ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நம சர்வேபியः. இன்று பகவத்கீதை உதயமான நாள். ஒரு சிறு கவி எனது நண்பர் மூலம் கிடைக்கப்பெற்றேன். அதை உலகத்தில் உள்ள அனைவருக்கும் காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அம்மா கீதே, புல்லாங்குழலில் கண்ணன் கீதம் கேட்டோம். அவன் கொவ்வை செவ்வாயில் நீ உதிக்க வியந்தோம். வியாசர் தாலாட்டி பாலூட்டி வளர்த்தே பாரினில் உன்னை தவழவிட்டாரோ, அத்வைத அமிர்தத்தை வர்ஷித்தாய். பிறவி பிணி த பிறவி பிணிதனை உன் பதினெட்டு கரங்களால் ஓட ஓட விரட்டி அடித்தாய். கர்மயோகம் கற்றோம், பலன்களை பரந்தாமனுக்கே தந்தோம். ஞான யோகம் புரிந்து கொண்டோம். உடல் நான் இல்லை, உணர்வு நான் இல்லை, உறவுகளில் வேர் இல்லை. கண்ணன் பாதை கண்டே களி வென்றோம். பக்தி யோகம் அறிந்தோம். அவன் படைத்த நாங்கள் அவனுக்கு படைத்தே உண்போம் பிரசாதம் என சத்வகுணம் ஓங்க ரஜோகுணம் சாமரசம் வீச தாமச குணம் தாமதமின்றி ஓடியதே. ஆதவன் கேட்டான் கீதை, இஷ்வாகு கேட்டான் கீதை, மனு கேட்டான் கீதை. அர்ஜுனன் ஒருவே ஒருவனே தலைமுறை காண வழிவகுத்தான். கண்ணன் எனும் மன்னன் தந்த பெண் மானே, காற்று இருக்கும் நாளெல்லாம் கனிமொழியே, உரைத்திடுவோம் உனை உலகம் உயர்ந்திடவே. சமாப்தம். அனுப்பி வைத்த நண்பருக்கு மிகவும் நன்றி. இன்று பதினொன்று டிசம்பர் இருபத்தி நாலு இது ரெக்கார்ட் செய்யப்பட்டது. நன்றி.